ஒரு வழி கிடைக்க வேண்டும், இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வழி கிடைத்தே தீர வேண்டும் என்று விழி மீது விழி வைத்து பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்கு நல்ல வழி கிடைக்கப் போகிறது, நல்ல விடை கிடைக்கப் போகிறது. உங்கள் மனசில் இருக்கிற பெயின், எந்த பெயினாக இருந்தாலும் சரி, மன வலி தீரப்போகிறது. ஓன்னு அழும் பொழுது உங்கள் குரலை கேட்கறதுக்கு ஒரு உள்ளம் தயாராக இருக்கிறது. இது உண்மை. உங்கள் மனசு நீங்கள் தைரியப்படுத்திக்கிங்க. இந்த நேரம் உங்கள் மனசை தைரியப்படுத்திக்கிங்க. ஏன் தெரியுமா? இந்த மன தைரியம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது கன்னிராசிக்கு. சில நேரங்களில் நமக்கு மேலேயே நமக்கு ஒரு அன்லக்கி ஃபெலோ அப்படிங்கிற எண்ணம் வந்துடும் கன்னிராசிக்கு. நான் வந்து ஒரு அன்லக்கியாக இருக்கேங்க, லக்கே என்கிட்ட இல்லைங்க. என்னங்க ஜான் ஏறுனா முழம் சறுக்குது, முழம் சறுக்குன்னா கூட போகிறோம், ஒரு ஜான் ஏறுறேன் பத்து முழம் சறுக்குது, எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது. வருத்தம் வருத்தம் பிரச்சனை. நானும் எல்லா விஷயத்தையும் கடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன், கடந்தும் போகிறேன். ஆனால் இதை விட பெருசாக இன்னொன்று வந்து நிற்கிதே தவிர எனக்கு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு இது வழி கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுடைய பார்வை, நீங்கள் எதை நோக்கி ஒரு பார்வையை செலுத்துனீங்களோ, எதை நம்புனீங்களோ, அந்த நம்பிக்கை இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம். ஒரு நம்பிக்கை நடக்கக்கூடிய நேரம். அதுக்கு ஒரு தெய்வம் தான் காப்பாற்றுது உங்களை, ஒரு பெண் தெய்வம் உங்களை காப்பாற்றுது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கலியுகத்தில் அர்ஜுனன் நான் சொல்லுவேன். மகாபாரத கதையில் அர்ஜுனன் இருக்கானே, அர்ஜுனன்ட்ட இருக்கிற பெரிய பலம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஏன் அர்ஜுனன்னு கன்னிராசியை சொல்கிறேன்? ரொம்ப சிம்பிள். கிருஷ்ணன் சொல் கிருஷ்ணன் எல்லார்ட்டையும் அறிவுரை போய் சொல்லலை, தருமன்ட்ட போய் சொல்லலை, பீமன்ட்ட சொல்லலை, ஏற்றுக்க மாட்டான். பலசாலி பீமன், அவங்ககிட்டலாம் அறிவுரை சொன்னால் ஏற்றுக்க முடியாது. புரியுதுங்களா? நகுலன், சகாதேவன், சாஸ்திரம் தெரிஞ்சவன், அறிவுரை சொல்லலை. அங்கே போய் கிருஷ்ணன் அர்ஜுனனை கூப்பிட்டான். அதுவும் எங்க? போர்ல சொல்றா. எப்படி போர்ல சொல்றா? அவ என்ன பண்ணுவான்? இப்போ நீங்கள் ஒரு பெரிய போரில் இருக்கீங்க, எக்ஸாம் எழுத போறீங்க. எக்ஸாம் எழுதுகிறப்ப உங்களை கூப்பிட்டுனா, தம்பி எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கவிருக்கிறதோ, யோ என்னையா பிரச்சனை உனக்கு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நடக்கிறது நடக்காம. ஆனால் அர்ஜுனன் கேட்டான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தவங்கள்ட்ட ஒரு உதவி பண்ணுறதா இருந்தால் கூட அந்த உதவியுடைய அர்த்தம் தெரிந்தவர்கள்ட்ட உதவி பண்ணுங்க, அவங்களுக்கு பண்ணுங்க. ஒருத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதா இருந்தாலும் அவங்க தேவைப்படுறவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. ஒரு பத்து நிமிஷத்தை நேரத்தை வீணாக்கிறதா இருந்தால் கூட அது ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள்ட்ட வீணாக்குங்க. ஒருத்தவன் காதுலயே கேட்க மாட்டான், நம்ம மெனக்கிட்டு எல்லாம் பேசுவோம். ஆ சரி சரி செஞ்சிடறேன் அப்படின்னா, என்னடா திருப்பி சொன்னேன் அப்படின்னு கேட்டோம்னா, ஆ என்ன சொன்னீங்க அப்படின்னுவான் திருப்பி. இது நம்ம வீட்டிலேயே நடக்கும், பார்த்துருக்கீங்களா? நம்ம வீட்டு அம்மாட்ட சில வீட்டுக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா புலம்பி பேசுவார். எல்லாத்தையும் முடித்தோடனே, என்ன நீ ஓகேவா, நீ சொல்கிறது நான் சொல்கிறது புரியுதா உனக்கு அப்படின்னு. ஆ ஓகேங்க ஓகேங்க அப்படின்னுவோம். என்ன சொன்ன சொல்லு அப்படின்னு. என்ன சொன்னீங்க? அதான் நீங்கள் சொன்னீங்களே இப்போ அதுதான் அப்படின்னா. அதேமாதிரி வீட்டு அம்மாவும் சரி, வீட்டு ஐயாட்ட ரொம்ப கவனமாக உட்காந்து பேசுவாங்க. அவர் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பார், பயங்கரமாக உட்காந்து பேசுவாங்க. ரொம்ப பாயிண்டெல்லாம் அவர் வெளியில் போனதுலேருந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளே இவங்க எடுத்து வச்ச பாயிண்டெல்லாம் உட்காந்து மெனக்கெட்டு ராத்திரி முழுக்க உட்காந்து கூட பேசியிருப்பாங்க. செஞ்சிடலாங்களா, உங்களுக்கு ஓகேவா, ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்பாங்க ஒரு நல்ல பதிலுக்காக. ஆ அப்படின்னுவார். அவர் டயர்டில் படுத்திருப்பார். என்னங்க சொல்லுங்கள், நான் இப்போ என்ன சொன்னேன் சொல்லுங்கள். அதான் நீ சொன்னது தான் செஞ்சுருவோம் அப்படின்னுவார். ரொம்ப மெனக்கெட்டு, என்னங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, நான் இவ்வளோ தான் பேசுகிறேன் சொல்லுங்க அப்படின்னா, என்னப்பா தூக்கத்தில் தான் செய்கிறேன்னு சொல்கிறேன்லப்பா, செஞ்சுருவோம்ப்பா, என்ன செய்ய சொன்னேன் அப்படின்னு. அந்த ஆள் காதிலே வாங்கியிருக்க மாட்டான். அப்போ அந்த அம்மா சொல்லும், உங்கள்கிட்ட சொன்னதுக்கு நான் செவத்துக்கிட்ட சொல்லியிருக்கலாம் போ அப்படின்னு. செவராச்சும் கேட்குற சக்தி இருக்குது, உன்கிட்ட போய் சொன்ன பாரு அப்படின்வாங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் அறிவுரையாக இருக்கட்டும், உங்கள் வருத்தங்களாக இருக்கட்டும், கேட்குறவங்கள்ட்ட சொல்லுங்கள். நீங்கள் அழிஞ்சு போகணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும்னு சொல்கிறவங்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வேண்டாம். அப்போ கன்னிராசிக்காரர்கள் அர்ஜுனன் வில்லாளி, சரியாக அம்பை தொடுக்கக்கூடியவன், குறிப்பாக்கக்கூடியவர்கள். உங்கள் குறி தப்பாது, குறி வச்சா எற விழணும். இந்த படத்தோட டைட்டில், இந்த டயலாக் ஒன்று வருமே, அதுதான். அது என்ன படம் அது? இது ஒரு படம். குறி வச்சா எற விழணும். அர்ஜுனன் குறி வச்சா எற விழும். கன்னிராசி குறி வச்சா எற விழும். நீங்கள் போடுற கணக்கு தப்பாகாது. நீங்கள் போடுற கணக்கு தப்பாக. முதல்ல உங்களை நீங்கள் பெருமையாக பார்க்கணும். இன்னிலேருந்து கன்னிராசிக்காரர்கள், நான் தோற்று போனோம் சார், நான் வீணாக போனோம் சார், எனக்கு எதுவும் கிடைக்காது சார், கன்னிராசியாகவே பிறக்கக்கூடாது சார், பாவம் சார், இதெல்லாம் சொல்லாதீங்க. கஷ்டம்தான், கஷ்டத்தை பார்த்துட்டு தான் நல்லது வரும். பெரிய ராஜாங்க, பெரிய நாடாளக்கூடிய, நாளைக்கு காலையில் பதவியேற்பு விழாங்க. அப்பம் கூப்பிட்டான் யார்? அதுவும் அப்பம் யார் பேச்சு கேட்டான்?
இன்னொரு ஒரு பெண்மணியோட பேச்சை கேட்டு கூப்பிட்டான், காட்டுக்கு போனா. காலையில் பதவியேற்பு விழா, ஒரு பொம்பளை பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில் காட்டுக்கு போ அப்படின்ட்டான். என்ன விஷயம்? ஒரு காவியம் என்ன உணர்த்துது நமக்கு? அந்த அப்ப பிள்ளை என்ன பண்ணார்? என்ன பண்ணார் அந்த மனுஷன்? உத்தரவு, புறப்படுகிறேன். போனாரா? அந்த நல்லவன் பின்னாடி அவன் தம்பியும் போனான். அந்த நல்லவன் பின்னாடி நீ அங்கே போய் எங்கேயோ கஷ்டப்படுவ, நானும் வரேன்னு மனைவியும் போனான். வானரமும் போனது. வானரம் போயிட்டாலே முடிஞ்சு போச்சு. இங்கே என்ன அதுக்கு பிறகு அங்கே என்ன நடந்தது? ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு அப்போ வந்து நல்லவர்கள் வழிகாட்டுவார்கள். இன்னைக்கு யாராவது சொல்லுங்கள், ஒரு அப்பா கடைக்கு போயிட்டு வான்னு சொல்கிறார் பையனை கூப்பிட்டு, தம்பி கடைக்கு போயிட்டு வான்னு. சும்மா இருப்பா, தூக்கம் வருது, செல்லில் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு அப்படின்னுவான், கிரிக்கெட் மேட்ச் போயிட்டுருக்குன்னுவான். உண்டா இல்லையா? அப்போ கன்னிராசிக்காரர்கள் உங்களை நான் ஏன் அர்ஜுனன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் குறி வச்சா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து கணக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பல பேரோட அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அதில் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள், சில சூத்திரங்களை சூட்சமமாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இது அறிவு, அது ஆண்டவனாக பார்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பான். அதனால தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு கன்னிராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கீழே இருப்பாங்க, டக்குன்னு மேலே ஏறுவீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு நம்மளை வந்து பக்குவப்படுத்தும். இந்த கன்னிராசியை மட்டும் கிரக நிலைகள் வந்து பக்குவப்படுத்தும். சாதாரணமாலாம் இல்லை, ரொம்ப பக்குவப்படுத்தும். நிறைய விஷயத்தில் அமைதியாக இரு கன்னிராசி, அமைதியாக இரு, அமைதியாக இரு. உங்களை நீங்கள் அமைதிப்படுத்த வேண்டிய கட்டாயம்லாம் ஏற்படும். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த நேரம் அருமையான நேரம். பெருமாளுடைய கல்யாண கோலத்தை பாருங்கள். பெருமாளுக்கு கல்யாண கோலம் முடிஞ்சால் வசதி இருந்தால் பெருமாள் கல்யாணம் பண்ணி பாருங்கள். கல்யாண கோலம் போய் பாருங்கள். திருப்பதியில் கல்யாண உற்சவம் நடக்கும், உங்கள் ஊரில் கல்யாண உற்சவம் நடக்கும். அந்த கல்யாண கோலங்கள் போய் பாருங்கள். ஸ்ரீதேவி பூதேவியோடு பெருமாள் இருப்பார், அந்த காட்சியை போய் பாருங்கள். உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். கல்யாண ராதா கல்யாணம்னு சொல்லுவாங்க, சீதா கல்யாணம், இந்த மாதிரி கல்யாண மகோத்சவங்களை போய் கலந்துக்குங்க. இந்த கல்யாணத்தை பற்றி யூடியூப்பில் போட்டு கேளுங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு குலதெய்வம் தான். அதுக்கடுத்து சம்ஹார கடவுளை வழிபாடு பண்ணணும். சம்ஹார கடவுள்னா சம்ஹாரம் பண்ண சுவாமி திருச்செந்தூர் முருகன், சிவபெருமான். பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமி ச நிறைய திருச்ச சிவபெருமான் அவதாரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணியிருக்கார். திருக்கடையூர் திருக்கடையூரில் காலனையே சம்ஹாரம் பண்ணியிருக்கார் சிவபெருமான், திருக்கடையூர். இது மாதிரி சம்ஹார க்ஷேத்திரம், அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க.
ஒரு பெண் தெய்வமாக இருந்து யாரங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் காளி தேவியை வழிபாடு பண்ணுங்க. உக்கிர தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. காளி தேவி. அதே காளி தேவி ரொம்ப உக்கிரமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, சாதாரண உக்கிர தெய்வம் காளி தேவி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு காளிக்கு ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. ஒரு காளி தேவியை நீங்கள் ரொம்ப அழகாக வழிபாடு பண்ணும்போது அம்பாள் வந்து உங்களுக்கு நிறைய அளவில் பலன் கொடுப்பான், காப்பாற்றுவா, கீழே விழும்போதெல்லாம் தூக்கி விடுவான், எடுத்த காரியங்கள்லாம் நடக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டே பண்ணாதீங்க. ஆறு மணிக்கு பிறகு இதை செய்ய மாட்டேன், ஒம்பது மணிக்கு பிறகு இதை செய்ய மாட்டேன்னா முடிவு பண்ணாதீங்க. எந்த நேரம் வேணாலும் உங்களுக்கு எது ஒரு நல்லது நடக்கணும்னா அதுக்கு நேரம் காலமே கிடையாது. அதேமாதிரி உங்களுடைய ராசியில் நீங்கள் செய்ய வேண்டியது மற்றவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க, உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்கும். மற்றவங்களை உயர்த்தி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு உயர் உயர்த்தி விடக்கூடிய ஒரு விஷயமும் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அது உதவியாக வரும். உங்களுக்கு இருக்கிற பெயின், உங்களுக்கு இருக்கிற வலி, மன வலி, இது குறையக்கூடிய நேரம். மனசில் இருக்கிற வலி குறையக்கூடிய நேரம். இதுக்கு அந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணணும். காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். ஒரு பெண் தெய்வம், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அதில் காளி உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாள். காளியிலேயே பார்த்தீங்கன்னா உக்கிரமான காளி வேண்டாம். காளி தேவி மங்களத்தை கொடுப்பவர், பத்ரகாளின்னு பேர். பத்திரமா நம்மளை பார்த்துப்பா. நம்மளை வந்து யாரும், அதாவது இந்த தூசி, கண்ணில் தூசி விழாமல் நம்மளை பார்த்துப்பா. அந்த காளியை வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் திலகம் அப்படின்னு சொல்லுவாங்க கன்னிராசிக்காரர்களை. புரட்சி தலைவர், மக்கள் திலகம். எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்று ஒன்று சொன்னோன்னோ அதே மாதிரி. ஆமாம், ஏன்னா இந்த கன்னிராசிக்காரர்கள் பொன்மனச்செம்மல் மாதிரி எந்த விதத்துலையும் யாருக்கும் தீங்கே நினைக்க மாட்டீங்க. எல்லாரும் தேடும்போது, அவன் உதவி தேடும்போது உங்களை தேடுவான், நீங்கள் உதவி பண்ணுவீங்க. ஒருத்தவனுடைய பெயின் நேரம் தெரிஞ்சு நீங்கள் உதவி பண்ணுவீங்க. அதனால் உங்கள் பெயினுக்கு மருந்து கிடச்சிரும். நீங்கள் தேடவே வேண்டாம், உங்கள் பெயினுக்கு மருந்து கிடச்சிரும். கன்னிராசிக்கு இது ஒரு அருமையான நேரம். போட்டிகள் நிறைந்த உலகத்தில் உங்கள் போட்டிகளை ஜெயிக்க போகிறீங்க. பதவி முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது, பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. உயர்வுகள் அது எப்படின்னா சாதாரண உயர்வு இல்லை, இப்போ ஃபினான்ஷியல் சப்போர்ட் இப்போ கிடைக்க போகுது. இந்த நேரங்கள்லாம் நீங்கள் நல்லா பயன்படுத்திங்க. இந்த சம்ஹார கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். எதிரியே இல்லாமல் இருக்க போகிறாங்க. பல பேருக்கு உதவி செஞ்சு நீங்கள் வந்து உண்மையிலே உயர்ந்த உள்ளமாக மாறப் போகிறீங்க. அது வரக்கூடிய எலெக்ஷனில் அரசியல் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. கலைத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் பெருமையான வாய்ப்புகள் ஏற்படும். நான் சாதாரணமாக இருக்கேன் சார், நான் எப்படி சார் இருப்பேன்னு கேட்பாங்க.
உண்மையிலேயே நீங்கள் சாதாரண ஆள், இனிமேல் நாலு பேருக்கு தெரிகிற ஒரு ஆளாக மாறக்கூடிய அருமையான நேரம். வியாபாரத்தில் உள்ளவங்க, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இது அற்புதமான நேரம். கல்யாண பெருமாளை பாருங்கள். பெருமாளை கல்யாண கோலத்தில் பார்க்கும்போது வீட்டில் கல்யாண யோகங்கள் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான நேரம். இந்த பெண் தெய்வத்திட்ட பேசும்போது உங்கள் பெயின் குறையும், உங்கள் மனசில் இருக்கிற பெயின் குறையும். அதனால் காளிகிட்ட நின்று பேசுங்க. ஒரு கைப்பிடி மட்டும் கையில் வச்சுக்கணும். ஏதாவது ஒரு பிடிமானத்தோடு நின்றுக்கிட்டு அம்மாட்ட பேசணும். அம்மா, என்னை என் என்னை சோதிக்கணும்னு முடிவு பண்ணி ஏன் இப்படி சோதிக்கிற? எனக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணாத, எனக்கு என்ன கிடைக்குமோ அதை மட்டும் என் கண்ணில் காட்டு, எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடு, வழி கொடு, வழி கொடு அப்படின்னு கேளுங்க. அவள் கண்டிப்பாக வழி கொடுப்பாள். தன் விழியால், தன் விழியுடைய பார்வையால் உங்களுக்கு வழி கொடுப்பாள். விடை கிடைக்கும். கன்னிராசி தோற்று போக மாட்டீங்க, ஜெயிக்க போகிறீங்க. மனப்பூர்வமாக சொல்கிறேன், இது ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். இந்த பதிவு கேட்குற நீங்கள் எல்லாருமே உங்கள் ஆசைகளை, இந்த பிறவியோட பலனை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அர்ஜுனனாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. கடவுள் காட்சி கொடுத்தது அர்ஜுனனுக்கு, நீங்கள் கடவுள் இப்போ காட்சி கொடுக்க போகிறார். அந்த காட்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயரிச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க.
அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள். என் வலியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர் அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.